இன்றைக்கி குடமிளகா மட்டும் வச்சு ஒரு குருமா செஞ்சிடலாம். கடாய் சூடு வந்தோடனே எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் நெய் போட்டுக்குங்க, போதும். நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் அதிகமாக போடக்கூடாது, ஒன்று ஒன்று தான் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். அதில் தக்காளியும் கேப்சிகமும் போட்டுருவோம். காய்கறியே இல்லை, சிம்பிளாக செய்யணுங்க. வந்து வீட்டில் உள்ளதை வச்சு இப்படி செஞ்சு ஒரு குருமா செஞ்சு பாருங்கள். அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு கிண்டி கிண்டி விட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். போதும். தேவையான தேங்காய், 4 பாதாம் பருப்பு, 2 முந்திரி, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கேன். இதை கடைசியில் சேர்த்துடலாம். ஒரு மூடி போட்டு அதை வேக வச்சுருக்கேன். வெந்துருச்சுங்க. இதில் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் முந்திரியெல்லாம் சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கல, கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கிறேன். கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு கொதி வரட்டுங்க, பச்சை வாசனை போட்டோம். குருமா ரெடிங்க. சேவ் பண்ணிடலாம். வாங்க, அந்த பாருங்க, நல்லா சூப்பரான குருமா ரெடி. வாங்க சாப்பிடலாம்.